40-45 வருஷத்துக்கு மேலே எனக்கு அவரை நேரடியாக பழக்கம். இப்படிப்பட்ட ஒரு நியூஸ் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. சராசரியாக ஒரு சினிமாவில் வந்து AVM படத்தில் நம்ம நடித்தோம் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய பெருமை கொடுத்த மிகப்பெரிய தயாரிப்பாளர். எத்தனையோ பேருக்கு அவர் முதலாளியாக இருந்தால் கூட முதலாளி மாதிரியே இருந்து ஒரு நண்பனாகத்தான் இருந்திருக்கார், அட்வைசராக இருந்திருக்கார். இன்றைக்கி சற்றும் எதிர்பாராத ஒரு அதிர்ச்சி தகவல் வந்து திரு AVM Saravanan sir அவர் இறந்துட்டார் அப்படிங்கிறது. நேற்றுக்கு தான் அவருடைய பிறந்த நாளுங்கும்போது அவர் நம்பர் ஃபோன் பண்ணேன், நம்பர் எடுக்கலை. சரின்ட்டு அவருக்கு ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிட்டு என்னுடைய நமஸ்காரங்கள், நம்மளோட வயதில் பெரியவர் இல்லையா, அந்த விஷயத்தை அவருடைய ஃபோன் நம்பருக்கு தெரிவித்தேன். ஆனால் இன்றைக்கி காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு நியூஸ் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு தந்தை எப்படியோ அந்த தந்தைக்கு அப்படியே ஏற்ற ஒரு மகனாக இருந்தவர் தான் AVM Saravanan sir. அவர் வந்து அந்த சிம்பிளிசிட்டி, அவர் எவ்வளோ உயரமாக நிஜமாகவே நல்ல டால், அப்படி இருக்கக்கூடியவர் எப்போ பார்த்தாலும் அப்படியே கையை கட்டி சொல்லுங்கள் சார் அப்படிம்பார். அதே போல் அதிர்ந்தே பேசாதவர். அதை கொஞ்சம் கண்டிப்பாக சொல்லணும் கூட அதே டோனில் தான் சொல்லுவாரே தவிர அதை தாண்டி சத்தம் போட்டு பேசி நான் என் லைஃப்பில் பார்த்ததில்ல. அவரை 40-45 வருஷத்துக்கு மேலே எனக்கு அவரை நேரடியாக பழக்கம். என்னை விட எங்கள் அப்பாவுக்கு அவர் ரொம்ப நல்ல பழக்கம். வெங்கட்ராமன் சார் எப்படி இருக்கார் அப்படின்னு தான் கேட்பார். ஒரு தடவை என்னை முத முதல்ல எங்கள் அப்பாவுடைய டெலிவிஷன் சீரியல் மட்டும்தான் நடிக்கிறது, நடித்தா போருன்னு நினச்ச காலகட்டத்தில் என்னை கூப்பிட்டு நீங்கள் AVM serial பண்ணணும் அப்படின்னார். அதுக்கு முன்னாடி நான் மிஸ்டர் பாரத் படம் பண்ணினேன். அந்த படத்துலேயே எனக்கு சில கருத்து வேற்றுமைகள் வந்தபோது கூப்பிட்டு சொல்கிறார், பிரதர் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதனால் உங்கள் இமேஜ் எல்லாம் ஒன்றும் பாதிக்காது. அது சில சமயம் சில ஸ்கிரிப்ட் மாறும்போது சில பிரச்சனைகள் அப்படி தான் வரும். அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் டீல் பண்ணுற அழகு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி. நல்ல கடவுள் பக்தி, அந்த தன்னுடைய சமூகத்துக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்தது அது ரொம்ப மிக சிறப்பான ஒரு விஷயம். AVM அப்படின்னா அது தமிழ்நாட்டில் சென்னையின் ஒரு அடையாளம். அந்த குளோப் சுற்றுறது இருக்குல்ல, சென்னைக்கு வந்துட்டாங்க, சினிமா சான்ஸ் தேட போகிறாங்கன்னா அந்த குளோபுக்கு கீழே தான் போய் நிற்பாங்க, எப்படியாவது அந்த வாட்ச்மேனை தாண்டி உள்ளே போயிடலாம் அப்படின்னு. நான் பல படங்களுக்கு இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு, ரேடியோ சிலோன் இன்டர்வியூ எடுக்கிறதுக்கெலாம் 1970லேருந்தே நான் அந்த கேம்பஸ்குள்ளே போயிருக்கேன். அப்புறம் நான் நடிகனான பிறகு டெக்னீஷியனாக இருந்த போதோ அப்போல்லாமும் சரவணன் சார் அவரை மீட் பண்ணியிருக்கேன். ஒரு பிரச்சனை வந்தது என்னுடைய படத்தில், கிருஷ்ண கிருஷ்ணா படத்தில் அந்த சவுண்ட் நெகட்டிவில் வந்து ஒரு சின்ன நான் சிங்க் போக ஆரம்பிச்சது. அது அந்த மிஷினில் ஏற்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறத அங்கே டெக்னீஷியன்ஸ் ஒத்துக்கலை. அது கிட்டத்தட்ட ஒரு 5 ரீல் நான் காஸ்ட்டு, நான் எந்த லோ பட்ஜெட் படம். அப்போது சரவணன் சார்கிட்ட போய், சார் இதான் சார் அந்த மிஷினில் ஏதோ ப்ராப்ளமாக இருக்குது சார், நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணுங்கள், எங்களுக்கு பெரிய நஷ்டம் வந்துடும் போல இருக்குது அப்படின்னு சொன்னேன். அவர் அதை செக் பண்ணிவிட்டு மிஷினில் அந்த ப்ராப்ளம் தெரிஞ்சோடனே அந்த ஃபிலிம் காஸ்ட்டு எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன், நான் பண்ணித்தரேன், நீங்கள் ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுற படம், இதில் வந்து உங்களுக்கு நஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லி அதை பண்ணி கொடுத்து வரவர். சில பேர் கடைசி வரைக்கும் இல்லை சார் நீங்கள் வேணால் ஃபிலிம் வாங்கி கொடுங்க, நான் வேணால் ஃப்ரீயாக ஒர்க் பண்ணித்தரேன்னு சொல்லுவாங்க. அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படலை. ரொம்ப ஒரு பட்ஜெட், இந்த பட்ஜெட்னால் அந்த பட்ஜெட்குள்ளே படம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். எப்போ அந்த பட்ஜெட்டை மீறி அந்த படம் தயாரிப்பு போகுதுன்னு நினச்சாரோ, இனிமேல் எனக்கு படம் வேண்டாம், படம் தயாரிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் தைரியமாக வந்தவர். சராசரியாக ஒரு சினிமாவில் வந்து AVM படத்தில் நம்ம நடித்தோம் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய பெருமை கொடுத்த மிகப்பெரிய தயாரிப்பாளர். பிறந்த எல்லாருக்குமே ஒரு நாள் இறப்பு என்பது ஒன்று உண்டு. ஆனால் அதே சமயம் அதை வந்து மிக கௌரவமாக தான் இறந்த பிறகும் தன்னை பற்றி எல்லாருமே புகழ்ந்து பேசக்கூடிய அளவுக்கு ஒருத்தர் வாழ்ந்து விட்டு சென்றிருக்கிறார் என்றால் அது வந்து AVM Saravanan sir தான். எத்தனையோ பேருக்கு அவர் முதலாளியாக இருந்தால் கூட முதலாளி மாதிரியே இருந்ததில்லை, ஒரு நண்பனாகத்தான் இருந்திருக்கார், அட்வைசராக இருந்திருக்கார். தன்னுடைய தொழிலாளிகளுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை முன்னின்று அது தன் பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு அதை சால்வ் பண்ண மிகப்பெரிய மனிதாபிமானி. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அவர் குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.